வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
பிரெக்னன்சி டைமில் வர்ற முதுகு வலியை எப்படி டாக்டர் தவிர்க்கலாம்?
முதுகு வலி ஏன் வருதுன்னா மெயினாக வந்து மசில் ஸ்ட்ரெயின்னால தான் வருது. அதோட நம்ம கர்ப்பத்தில் வந்து யூட்ரஸ் வந்து முன்னாடி வந்துடுது இல்லையா? ஸோ அந்த ஸ்பைனோட கர்வேச்சரே மாறிடுது. அந்த பொசிஷனல் பேக் ஏக் தான் அது. அதுக்கு வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்தாலே போதும். முதுகு வலின்னு சொல்லிட்டு அதுக்கு வலி மாத்திரைகள் எப்போ எக்காரணத்தை கொண்டு எடுத்துக்க வேண்டாம். நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறது, மிதமான உடற்பயிற்சி, வாக்கிங் அந்த மாதிரி பண்ணாலே போதும். ப்ளஸ் வந்து ப்ரோட்டீன் டயட் நல்லா எடுத்துக்கிட்டால் அந்த மசில் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஹீமோக்ளோபின் ப்ரோட்டீன் ரெண்டுமே நல்ல லெவலில் இருந்தால் முதுகு வலி வராது. முதுகு வலி வருதுன்னா அந்த பொண்ணு வந்து வீக்காக இருக்கான்னு தான் அர்த்தம். ஸோ நம்ம வந்து சத்து தான் மேம்படுத்தணும். அதாவது ப்ரோட்டீன்ஸ் வந்து நிறைய ப்ரோட்டீன் டயட் நிறைய கொடுக்கணும். இப்போ கவர்மெண்ட்டே நிறைய ப்ரோட்டீன் பவுடர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதே மீறி நம்ம உணவுலேயும் டெய்லி வந்து 2 எக்கு, அதாவது பாயில் பண்ணிவிட்டு எல்லோ கூட எடுத்துகிட்டு வெறும் ஒயிட் ஆஃப் the egg கூட நம்ம எடுத்துக்கிறலாம். ப்ளஸ் நட்ஸு இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஜாகரி, அந்த பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ் பழம் அதெல்லாம் வந்து ஹீமோக்ளோபின் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஹீமோக்ளோபின் வந்து ஒரு 12 லெவலில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிறணும். ப்ளஸ் நம்ம நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச் டயட் எடுத்துக்கிட்டால் அந்த முதுகு வலி வராது.